வணக்கம். நிலம் பூத்து மலர்ந்த நாள் சுட்டும் உணவு முறைகள். ஆய்வுச் சுருக்கம். சங்க இலக்கிய பாடல்களில் வெளிப்படும் தொல்தமிழ் நிலத்தின் பண்புகள், தரிசனங்கள், வாழ்க்கைப்பாடுகள் ஆகியவற்றில் சாரம் கொண்டு எழுதப்பட்ட நாவலே நிலம் பூத்து மலர்ந்த நாள் நாவல். இது வந்து மலையாள நாவல். நாவல் ஆசிரியர் வந்து மனோஜ் குரூர் எழுதியது. இது வந்து மொழிபெயர்த்தவங்க வந்து KV Jayashree. அவங்க தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. 2020ஆம் ஆண்டில் சாகித்ய அகாதமியின் சிறந்த மொழிபெயர்ப்பு நாவல் அப்படிங்கிற விருதை பெற்றிருக்கு. சங்க இலக்கியங்களில் பாணர்களும் கூத்தர்களும் தனித்துவமான இடம் உள்ளது. இந்நாவல் இவர்களின் பயணத்தில் மையச்சுடராக கொண்டு புனையப்பட்டுள்ளது. வறுமையினால் உணவின்றி தவிக்கும் ஒரு பாணர் கூத்தர் இனக்குழு தங்கள் நிலம் நீங்கி வேறு நிலம் சென்று அந்நில அரசனிடம் தஞ்சம் அடையலாம் என்று முடிவு செய்து சேரும் இடம் அறியா பயணத்தை தொடங்குகின்றனர். இக்குழுவினைச் சேர்ந்த யாழ் இசைஞன் கொழும்பன் கதை சொல்லியாக நாவலின் முதல் பாகத்தை நகர்த்திச் செல்கிறான். கொழும்பனின் பிள்ளைகளில் ஒருவனான மயிலன் சிறுவயதிலேயே வறுமையின் கோரம் தாழாமல் இக்குழுவினை விட்டு தப்பி ஓடுகிறான். இன்றைய தமிழ் நிலத்தின் சிறப்பு பண்புகளாக வீரம், காதல், விருந்தோம்பல் போன்ற விழுமியங்கள் முன்வைக்கப்படுகின்றன. செம்புல பேல் நீர் போல யாதும் ஊரே யாவரும் கேளீர் போன்ற வரிகள் அறிஞர்களால் மேற்கோள் காட்டப்பட்டு அன்று முதல் இன்று வரை தொன்று தொற்று வரும் விழுமியங்களாக காணப்படுகின்றன. விருந்தோம்பலில் இடம்பெறும் உணவு முறைகள் பற்றி விளக்கப்பட உள்ளன. ஆய்வு நோக்கம்: பயணத்தின் வெவ்வேறு நில மக்களை சந்திப்பதும் அவர்களின் விருந்தோம்பலில் நெகிழ்வதும் அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக இவர்கள் நிகழ்த்தும் கூத்துக்களை உணர்வு பூர்வமாகவும் கவித்துவமாகவும் விவரிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உண்ட உணவு முறைகள் விளக்குவதே கட்டுரையின் நோக்கமாக அமையப்பட்டுள்ளது. பல இனத்தவரும் காணப்படுதல். இந்நாவலில் பாணர் குழுவினர் ஒரு கற்குகையில் பெருங்கவி பரணரை சந்திக்கின்றனர். அவரின் ஆற்றுப்படுத்தலுக்கு இணங்க பெருங்கொடையாளியும் வீரமிகு அரசனுமாகிய பறம்புமலை வேள்பாரியை சந்திக்க செல்கின்றனர். அங்கே பரணரின் உற்ற தோழரும் அரசவை கவிஞருமான கபிலரால் பாணர் குழு சிறப்பாக உபசரிக்கப்படுகிறது. வடக்கே வேங்கடமலை, தெற்கே குமரிமுனை, கிழக்கும் மேற்கும் பெருங்கடல்கள், இவற்றுக்கிடையே மலைகளும் சமவெளிகளும் காடுகளும் குன்றுகளும் விளைநிலங்களும் வயல்களும் பாலைவனங்களும் நதிக்கரைகளும் குன்றுகளும் விளைநிலங்களும் வயல்களும் கடற்கரைகளுமாக பல பல உயிர் வாழிடங்கள், எல்லைகளுக்குள் அடங்காத பெரிதும் சிறிதுமான நாடுகள், வேட்டையாடும் எயினரும் குறவரும் நிலம் உழும் உழவரும் ஆநிரை மேய்க்கும் ஆயரும் கொள்ளையர்கள் எனினும் போராளிகளான மறவரும் உப்பு விளைவிக்கும் உமணரும் மீன் பிடிக்கும் பரதவரும் பிறரும் அந்தந்த இடங்களில் அவர்களின் தொழில்களில் ஈடுபட்டிருக்கின்றனர். பாடகர்களான பாணரும் ஆடல் வல்லோரான கூத்தரும் வெறியாடும் வேலன்களும் பட்டு நெய்யும் சாலியரும் யாழையும் பறையும் உருவாக்கும் குயிலுவரும் வேள்வி நடத்தும் அந்தருமென மேலும் பல இனத்தவரும் இந்நாவலில் காணப்படுகின்றனர்.
வெவ்வேறு இடங்களை நோக்கி நகர்தல். இசைக்கலைஞர்கள் தங்களின் வாழ்க்கை முறையினை ஓரிடத்தில் இருந்து வாழாமல் பிழைப்பிற்காக வெவ்வேறு இடங்களை நோக்கி நகர்கின்றனர். திரும்ப வந்து விடுவோமென்ற உறுதியற்ற புறப்பாடு அது. திரும்பி வருவதை பற்றி நாங்கள் யாரும் எங்களுக்குள் உரையாடி கொள்ளவும் இல்லை என்று பாணர்குடியைச் சார்ந்த கொழும்பன் கூறுகிறார். மேலும் எனக்கும் நெல்லக்கிளிக்கும் 4 குழந்தைகள். மூத்த மகன் மயிலன் சின்ன வயதிலேயே ஊரை விட்டு ஓடிவிட்டான். அடுத்தவள் சித்திரை, அப்புறம் உலகன், இளையவள் சீரை. சித்திரையை விட சீரைதான் உலகனோடு நெருக்கமாய் இருப்பாள் என்று நாவலில் கூறப்படுகிறது. எயினர்களின் உபசரிப்பு. குழந்தைகளுக்கு பரிமாறப்பட்ட நெருக்கடிக்குள் சோறும் சுட்ட கருவாடும் இலைகளிலிருந்து காணாமல் போயின. இரைகளை பற்களில் கோர்த்தெடுத்தனர். அடுத்து எங்களுக்கான முறை அரிசியிலிருந்து வறுத்தெடுத்த சாராயமும் சோறு வேக வைத்த உடும்பு இறைச்சியும் சுட்டெடுத்த பன்றி இறைச்சியுமே எங்கள் முன் அணிவகுத்தன. அதுவரை முரண்டு கொண்டிருந்த குடல்கள் இரைகளை ஒவ்வொன்றாய் எடுத்தெடுத்து உள் நீருக்குள் எறிந்தன. உயிர் நிலை நிற்பதற்கான ஒரே ஒரு மருந்து உணவு என்பதை இதன் மூலம் அறிய முடிகிறது. எயினர்களின் விருந்தோம்பல் பண்பு. மூங்கில் குவளைகளில் தேனிலிருந்து காய்ச்சி எடுக்கப்பட்ட கடுமையான தேறல் நுரைத்து ததும்பியது. முள்ளம்பன்றி இறைச்சியையும் நெய் சோற்றையும் எங்கள் முன் பரிமாறினர். கையில் இருப்பவை அனைத்தையும் அவர்கள் அள்ளித்தந்தனர். எங்கள் கண்கள் நிறைந்தன. இதன் வழி புகலிடம் தந்த எயினர்களின் கனிவான விருந்தோம்பல் பண்பை அறிய முடிகிறது. வறுமை நிலையில் உணவு. நெல்லக்கிளி காட்டுக்கீரை கட்டுகளுடன் அவள் திரும்பி வந்தாள். அடுப்பில் ஏற்றியிருந்த நீரில் கீரைகளை கிள்ளிவிட்டு வாசல் கதவை அடைத்தாள். நீரினுள்ளே கொதிக்கும் இலைகளின் நிறம் மாறிய போது துளி உப்பும் இல்லை என்று அறிந்திருந்தும் உப்பு கலயத்தை எடுத்து ஒருமுறை துழாவி பார்த்து திரும்ப வைத்து விட்டாள். உமனிடமிருந்து உப்பு வாங்கினால் அவர்களிடம் கொடுப்பதற்கான பணம் பெட்டியில் இருந்திருக்கவில்லை. உப்பிடாதவை எல்லாம் ஒரே சுவைதான் என்று உணர முடிகிறது. உப்பில்லா பண்டம் குப்பையில என்ற பழமொழிக்கு இணங்க வறுமையின் காரணமாக குப்பை கீரைகளை கூட சமைச்சு உப்பு இல்லாமல் சாப்பிடக்கூடிய உணவு முறை பழக்க வழக்கங்கள் இங்கே காணப்படுது இந்த நாவலில். குறவர்களின் உணவு முறை. எங்கள் குடில்களுக்கு வந்துவிட்டு செல்லுங்கள். மான் இறைச்சியும் உடும்பிறைச்சியும் வீட்டில் இருக்கும். வேக வைத்த மூங்கில் அரிசியோடு சேர்த்து கொதிக்க வைத்த பாலும் இருக்கும். குழந்தைகள் உண்ணட்டும். குழந்தைகளுக்கு பால் கொடுத்தோம். மான் இறைச்சியும் சோறும் கலந்த ஊன் சோற்றை பயண வழியில் உண்பதற்காக பனையோலைகளில் கட்டி எடுத்து கொண்டு சென்றதன் வழி குறவர்களின் உணவு முறை கூறப்பட்டுள்ளது. உழவனும் மற்ற சிறுவர்களும் மாமரக் கிளைகளில் ஏறியிருந்தனர். ஏற முடியாத குழந்தைகள் கீழே நின்று கொண்டு கை நீட்டினர். கனிந்ததும் பழுத்ததுமான மாம்பழங்களை அவனும் கூட்டாளிகளும் பறித்து கீழே போட்டனர். மாம்பழம் தின்று தண்ணீர் குடிக்க தண்ணீர் பந்தல் நோக்கி குழந்தைகள் சென்றனர். அடுத்து பெரியவர்கள் மரத்தடியில் வந்து நின்றனர். சற்று இளைப்பாறி விட்டு செல்லலாம் என்று கருதி வழியோர நிழல்களில் அனைவரும் சிறு சிறு குழுக்களாக அமர்ந்தனர். இவ்வாறு வறுமையின் காரணமாக மாம்பழங்களை உணவாக உட்கொண்டுள்ளமையை அறிய முடிகிறது. உழவர்களின் உணவு முறை. உழவர்களில் சிலர் எங்களை உணவகத்துக்கு அழைத்துச் சென்றனர். அழகன் எல்லாவற்றையும் முன்னின்று நடத்தினான். அங்கே பெரிய கலங்களில் குடங்களிலும் பாத்திரங்களிலும் உணவுப் பொருட்கள் நிரப்பப்பட்டிருந்தன. ஆவி பறக்கும் உணவுகளின் நறுமணங்கள் குழந்தைகளின் மூக்குகள் விடைத்தன. விருந்தினரான எங்களை அவர்கள் வரவேற்று அமரச் செய்தனர். குழந்தைகளுக்கு நெய் வெண்சோறும் ஆட்டிறைச்சியும் பரிமாறினர். பெரியவர்களின் முன்னால் கல்லின் குடங்கள் நிரப்பப்பட்டிருந்தன. ஆறியிருந்த மீன் குழம்பையும் நெல்லிலிருந்து வடித்தெடுக்கப்பட்ட நறும்பிழியையும் எவ்வளவு வேண்டுமானாலும் அருந்தலாம். குடங்களிலிருந்து கோப்பைகளுக்கு நறும்பிழி ஊற்றப்பட்ட போது அதன் மணமே போதையெழ போதுமானதாக இருந்தது. ஆட்டிறைச்சியோடு கூடிய உணவின் போது மேலும் ஒரு கோப்பை குடித்தேன். உள்ளத்தின் எடை சற்று குறைந்திருந்தது. எனினும் மதி அழிந்திருக்கவில்லை. எங்களின் பெண்களும் உணவருந்த வந்து விட்டிருந்தனர். அவர்களுக்கு உணவுடன் அருந்த பதநீரும் இளநீரும் கரும்பு நீரும் சேர்ந்த முந்நீரை உழவர்கள் தயாரித்து வைத்திருந்தனர். தாமதமின்றி அவர்களும் உணவருந்தி வெளியேறினர். நெய்யரிசியை ஆவியில் வேக வைத்து உண்டாக்கிய உருளைகள் உணவாக பரிமாறப்பெற்றன. தூக்கமின்மையின் தளர்வு மிகுந்திருந்தது. குடிக்க தெளிந்த தேறலும் கிடைக்கவும் வேறு எதையும் யோசிக்கவில்லை. 3-4 கோப்பைகளை உள்ளே